Welcome to Harish kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செம டேஸ்டியான சக்கரை பொங்கல். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிப்பை போலவே இந்த வருடமும் இனிமையாய் அமைய ஹரிஸ் கிச்சனின் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். மண் பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 2 சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த டைமில் ஒரு 50 கிராம் பாசி பருப்பு, 200 கிராம் ஊற வச்சு நல்லா கழுவிக்கலாம். நல்லா கழுவி கொதித்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி போட சொல்ல கையில் படாமல் பொறுமையாக பார்த்து போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு வேக விடலாம். நல்லா பொங்கிருச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அரிசி நல்லா வேகட்டும். இந்த டைமில் என் பிள்ளையோட சுட்டி தனத்தை பார்த்துட்டு வந்துடலாம்.
A
A
ah ah ah
R E E U U E E A U U O R U
Hey, goodbye. A ah E E.
அரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு அரை கிலோ வெல்லத்தை தட்டி எடுத்துக்கலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அரிசி ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. நல்லா கிண்டி விடலாம். ஒரு சைட்லேயே நம்ம பாகு வெள்ளை பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கீழே பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் சுக்கு நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கீழே பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து பாகு எதுவுமே பார்க்காண்டா நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அதை வடிகட்டி தான் சேர்க்கணும். தூசி ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா கிண்டி விடலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கீழே பிடிக்கும், பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டைமில் ஒரு சிட்டிக்கை பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான். பச்சை கற்பூரம் இல்லைன்னா சேர்க்காண்டாம், சேர்க்கணுன்னு அவசியமும் இல்லை, இருந்தால் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அதே தவாவில் கொஞ்சம் போல் தேங்காய் துருவலை வறுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக தக தக தகன்னு எவ்வளோ அழகாக கொதிக்குதுன்னு பாருங்கள். நாக்கில் நல்லா எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது.
இறக்குனதுக்கப்புறமும் எவ்வளோ அழகாக கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்டியான தக தகன்னு சக்கரை பொங்கல் ரெடி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Harish kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.